சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறத சூர்யாவுமே பார்த்துட்டு, எப்படி இருந்த எங்கள் அம்மாவை எப்படி மாத்திருச்சு இந்த குழந்தை, எங்கள் அம்மா கம்பீரமாக தெரிஞ்சிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்காங்களே, நம்ம வீட்லேயே ஒரு குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும்ல, கூடிய சீக்கிரம் ஐஷுக்கு பாப்பா பிறக்க போகுது, அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இந்த குழந்தை நம்ம வீட்டு குழந்தை தான் தெரிஞ்சிச்சுன்னு அப்படின்னா இந்த சந்தோஷமே நிலைக்காது, எல்லார் மேலேயும் கோவத்தை உண்டு பண்ணும், நிறைய பிரச்சனைகளை வர வைக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நாமளும் அமைதியாக இருக்கோம், இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம வந்து யாருன்னு சொல்லி ஆகணும், டாக்டர் அம்மா வந்து கேட்பாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன பெரிய பிரச்சனையெல்லாம் சந்திக்க போகிறோன்னு தெரியல, தாத்தாக்கு இப்போ தான் உடம்பு சரியாயிட்டு வந்திருக்கு, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மகா கிட்ட பேசிட்டு இருக்காரு. சரிங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக பாருங்க, இல்லை ஒரு தடவை கேட்டு பாருங்க எல்லாருக்கிட்டையுமே யார் இந்த குழந்தையோட அப்பான்றதை தனித்தனியாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மகா ஒரு ஒரு ஐடியா சொல்கிறாங்க, யார் இந்த குழந்தையோட அப்பாவாக இருந்தாலும் தனியாக தாத்தாட்ட போய் நான் தப்பு பண்ணிட்டேன், இது என் குழந்தை தான் சொல்லிடுங்க, ஆனால் தாத்தா பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைன்னு சொல்லிட்டு அங்கீகாரத்தை கொடுத்துருவாரு, யாரையும் அசிங்கப்படுத்த மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க, யார் தாத்தா ரூமுக்குள்ளே போய் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு கௌதமா பார்த்துடுறாங்க. ஐஸ்வர்யா, எதுக்கு உங்களுக்கு இந்த திருட்டுத்தனம், எதுக்கு பார்க்குறீங்க?